உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் முடியும் வரை உம்மை ஆராதிப்பேன். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் முடியும் வரை உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். தாயின் கருவில் உருவாகும் முன்னே பேர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து நீ எனக்காக ஜீவன் தந்தீரே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே பேர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து நீ எனக்காக ஜீவன் தந்தீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் முடியும் வரை உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் முடியும் வரை உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன்.
உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்து சொல்கிறேன். நீ வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஆண்டவர் இந்த நாளிலே நல்ல ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். இந்த வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா இயேசு இந்த உலகத்துக்குள்ளே வந்தார். கடவுளை யாரும் வெளிப்படுத்தவே இல்லை. கடவுள் வந்து இப்படி தான் இருப்பார், அப்படி இருப்பார், இவர் இப்படி இருப்பார். சில பேர் சொன்னாங்க கடவுள் ரொம்ப பயங்கரமானவர், தப்பு சகங்களை போட்டு ரெண்டாக பொளந்து உண்டுலன்னு ஆக்கிடுவார், அப்படி செய்வார். சில பேர் சொன்னாங்க கடவுளுக்கு இதை செய்யலைன்னா அவர் கோபம் வந்துடும், அவர் கோபம் பற்றிக்கிட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை குறித்து பலவிதமான காரியங்களை அவர் சொல்லி கொண்டு வந்தார்கள். சில பேர் சொன்னாங்க ஏதோ ஒன்றுப்பா, கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல, ஏதோ நம்ம இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் செஞ்சுட்டு போவோம் அப்படின்னு சில பேர் அப்படி முயற்சித்தாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று கடவுள் நினச்சா கும்பிட்டா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ப பைபிளில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஒவ்வொன்றுத்தையும் அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த உலகத்தில் கடவுளை வெளிப்படுத்துறதுக்கு கடவுளே இந்த உலகத்துக்கு வருவார் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்கதரிசி மூலியமாக எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஒருத்தர் பிறப்பார், அவர் வந்து எப்படி கடவுள் இருப்பார், கடவுள் எப்படி குணமாக இருந்தாரோ அப்படி காமிப்பார். அவரை வந்து இவர் தான் பிரதிபலிப்பார். அவர் மனுஷ ரூபத்தில் வருவார். அந்த மனுஷ ரூபத்தில் வந்து அவர் பிரதிபலித்து ஜனங்களுக்கு காமிப்பார். எப்படிலாம் நன்மை செய்கிறத காண்பிப்பார், எப்படிலாம் உதவி செய்கிறத காமிப்பார், அவங்க அவங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை எப்படி மாற்றி போடுறாரு அப்படின்றதெல்லாம் காண்பிப்பார் சொல்லிட்டு ஆண்டவராகிய அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தீர்க்கதரிசிகள் வந்து சொல்லிட்டாங்க. எல்லாருடைய வாழ்க்கை வரலாறு செத்தப்புறம் தான் எழுதுவாங்க. ஆனால் இயேசு இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு முன்னாடியே எழுதப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட நாற்பது தீர்க்கதரிசிகள் அங்கங்கே இடத்துல முந்நூறு இடங்களில் அவரை பற்றி எழுதியிருக்கிறாங்க. அதன்படி இயேசு இந்த உலகத்துக்குள்ளே அவர் பிறந்தார். பிறந்து அப்படியே எப்படி கடவுள் இருப்பாரோ, கடவுள் எப்படிப்பட்ட தேவன், அவர் எப்படிப்பட்ட காரியங்களை வெளிப்படுத்துறாரு அப்படின்னு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அப்ப வெளிப்படுத்தும் போது அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிஞ்சான்னு போட்டிருக்குது. ஒரு இடத்துல ஒருத்தனையும் கண்டிக்கல, ஒருத்தனையும் போயிட்டு நாசம் போன்னு சொல்லலை. ஒரு விபச்சார பெண்ணை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இவன் வந்து மெய்யம் கையும் மெய்யுமா பிடிபட்டுட்டான். இவன் தப்பு செய்யும் போது எல்லாம் சேர்ந்து வந்து பிடிச்சிட்டோம். இவளுக்கு பழைய ஏற்பாட்டு தண்டனை பிரகாரம் கல்லால் அடித்து சாகடிக்கணும், அதுதான் தண்டனை. அப்போ இயேசு சொல்றாரு, இயேசுகிட்ட கொண்டாந்து விட்டுட்டாங்க. விட்டுட்டு நீங்க என்ன சொல்றீங்க, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே இயேசு ஒண்ணுமே சொல்லலை. அவங்க திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்காங்க. அவர் தரையில எழுதிக்கிட்டே இருக்கிறார், என்னமோ எழுதிக்கிட்டே இருக்கிறார். எழுதிட்டு சொன்னாரு, உங்களில் பாவம் செய்யாதவன் எவனோ, தப்பே செய்யாதாலும் முதல்ல எடுத்து அட்ரா கல்லடுறார். அப்படியே ஐயோ முழிக்கிறானுங்க. அப்போ தப்பு செய்யாத ஒரு ஆளும் கிடையாது, ஒரு ஆளும் தண்டிக்கிறதுக்கு இதே கிடையாது, ஒரு ஆளுக்கும் தகுதியே கிடையாது. எல்லாம் தப்பு செஞ்சிருக்கிறாங்க, எல்லாம் தவறு செஞ்சிருக்கிறாங்க. அவர் எழுதி காமிக்கிறார், இந்த அந்த டைப்ல இதை இதை செஞ்ச இதை செஞ்ச நம்ம அதை படிக்கிறான். படித்த உடனே அவனுக்கு மண்டை குழப்பிடுது. ஐயோ என்னடா இப்போ எல்லா விஷயங்கிட்ட வருது, நம்ம ஒன்றும் செய்யக்கூடாது, நம்ம ஒன்றும் ஏமாத்தலாம் முடியாது, இவ்வளோ கல்லெல்லாம் அடிக்கக்கூடாது, ஐயோ அப்படின்னு சொல்லி பயந்து போய் கல்லை கீழே போட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த பொண்ணு அழுது நிற்கிறான். அது சொல்கிறான், நானும் உன்னை அடிக்கிறது இல்லை, நீ இனி பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். எல்லாம் தண்டனை கொடுக்கறதுலாம் இருக்கிறாங்க. இவர் வந்து தண்டனை கொடுக்க வேண்டிய ஆளை மனசை தேத்தி இனிமே நல்லா இருப்பா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி அவர் கண்ணீரை துடைக்கிறார். இதுதான் இயேசு. இந்த இயேசு எங்களுக்கு நன்மை செஞ்சார். ஏன் உங்களை நாங்கள் வந்து எப்படியாவது நீங்கள் வரல, கூப்பிட்டு வந்து காரை கீரை நீங்கள் வண்டி இருக்குது அது இருக்குதுன்னு சொன்னீங்க, நான் எனக்கு நம்பலை, ஏதாவது வண்டி வர வண்டி இல்லாமல் நீங்கள் வராமல் போயிட்டீங்களா என்னன்னு சொல்லிட்டு காரை கீரை அனுப்பி உங்களை கூப்பிட்டு வரோம். கூப்பிட்டு வரோம்னா நாங்கள் இதை ருசிச்சிருக்கிறோம், நாங்கள் இதை அனுபவிச்சிருக்கிறோம். ஒன்றும் இல்லாமல் இருந்தோம், பல சாபத்தில் இருந்தோம், பல கட்டில் இருந்தோம், ஒன்றும் வேதனையில் இருந்தோம். ஆண்டவர் எங்களை வந்து இதை ஆசீர்வதிச்சார். நாங்கள் ஒன்றும் பரம்பரை பணக்காரங்களோ பரம்பரை ஒன்றும் கிடையாது.
இயேசு ஏற்றுக்கொண்டதுனால, இயேசு எடுத்துக்கிட்டதுனால எங்களுக்கு அவர் நன்மை செஞ்சிருக்கிறார். இந்த நன்மையை வந்து உங்களுக்கு ஏதாவது செய்ய, உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆண்டவர் எங்களுக்கு சொன்னதுனால இதை உங்களுக்கு செய்கிறோம். நீங்களும் இதை மாதிரி ஆசீர்வதிக்கப்படணும், நீங்களும் மேலே வரணும், வியாதியிலேருந்து நீங்கணும், சூழ்நிலையிலேருந்து மாற்றப்படணும் அப்படின்னா எங்களுடைய வாஞ்சியாக இருக்கிறது. சரி, இந்த நாளில் நான் யோசித்தேன், இன்றைக்கி என்ன ஒரு வசனம் கொடுக்கலாம், ஆண்டவரோட ஒரு வார்த்தையை கொடுங்க இவங்கள்ட்ட பேசுறதுக்கு அப்படின்னு பைபிளை நான் திறக்கும் போது ஒரு வசனத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். அந்த வசனம் என்னன்னா, ரெண்டு கொரிந்தியர் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின
அப்படின்னு போட்டிருக்குது. இந்த வசனத்தில் நான் என்ன என்ன ஆண்டவரே அப்படின்னா, இதுல என்ன போட்டிருக்குது, முதல்ல ஒருத்தர் கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துக்குள்ள இருக்கணும். கிறிஸ்துவுக்கு வெளியே இருக்கலாம், கிறிஸ்துவுக்கு பக்கத்தில் இருக்கலாம், கிறிஸ்துவுக்கு அருகாமையில் இருக்கலாம், கிறிஸ்துக்குள்ள என்ன செய்யணும், கிறிஸ்துக்குள்ள இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்குது இல்லையா? சொல்லுங்க பாக்கலாம், கிறிஸ்துவுக்குள். கிறிஸ்துனா யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. கிறிஸ்துனா என்னன்னா மீட்க வந்த மேசையா. மேசையானா தேவனால் அனுப்பப்பட்ட கடவுளுடைய தூதர். அவருக்குள்ள ஒரு ஆள் இருந்தா புது சிருஷ்டியா மாறுறானா, புதுசா மாறுறானா, நியூவா மாறுறானா, புதுசா மாறுறானா. இப்போ அந்த புதுசா மாறினதுனால மாறும்போது என்ன ஆகுதுன்னா, பழசெல்லாம் ஒழிஞ்சு போயிடுது. பழசெல்லாம் ஒழிஞ்சு போயிட்டு எல்லாம் புதுசா மாத்தி தர்றாரு. ஹல்லேலூயா. அப்போ பழசெல்லாம் எடுத்து போட்டு புதிய மனுஷனா அவர் மாத்துறாரு அப்படின்னு. இந்த உலகத்துல எதனாலையும் மாற்ற முடியாது, யாரையும் யாரையும் மாற்றவும் முடியாது. அன்னைக்கு பார்த்த தோல்வி தான் எப்பயும் தோல்வி தோல்வி தான். சில பேர் கேட்டால் சொல்லுவாங்க, என்னையா எதுக்கையா பிறந்தான்னு தெரியல, ஏன் வாழறன்னு தெரியல, தோல்வி தோல்வி தோல்வி, அவமானம் அவமானம் அவமானம். இதான் பிரச்சனை தீருன்னு பார்த்தா பிரச்சனை தீர மாட்டேது, இன்னும் ஜாஸ்தி ஆகிட்டே போகுது, இன்னும் அதிகமாகிட்டே போகுது. இது ஒன்றும் ஒழிஞ்ச பாடு இல்லை, இப்படியே வாழ்க்கை. சில பேர் சொல்கிறாங்க, இப்படியே இழுத்துக்கிட்டே போய் ஒரு நாளைக்கு போக வேண்டியதாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வழி தெரியல, வழி சொல்லிக் கொடுக்குறது ஆள் கிடையாது. எப்படிப்பட்ட வழியில் யாராவது மீட்பதற்கு ஏதாவது வழி இருக்குமானா இல்லை. இந்த ஆட்சி போய் இன்னொரு ஆட்சி வந்தாலும் பெருசாக ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அவங்க இப்போ ஏதாவது வாங்கிட்டு அவங்க சந்தோஷமா இருக்காங்க வழியே உங்கள் வாழ்க்கை மாற்றப்படலை. உங்கள் வாழ்க்கை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் வந்து ஒரு பெரிய மாற்றமோ ஒரு பெரிய விடுதலையோ ஒரு சந்தோஷமோ இல்லவே இல்லை. ஆனால் இந்த வசனம் என்ன சொல்லுது, ஒருத்தர் கிறிஸ்துவுக்குள் இருந்தான், கிறிஸ்துவாகிய தேவன் அவருக்குள்ள நாம இருந்தா, அவருக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா பழசெல்லாம் ஒழிஞ்சு போயிடும், பழசெல்லாம் மாறி போயிடும், பழசெல்லாம் அப்புறப்படுத்தப்படும் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அதுக்கு முன்பு இன்னொரு வசனம் இது விளக்கும்படி இன்னொரு வசனங்களை வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இயேசுகிட்ட ஒருத்தன் வரலாம். யோவான் அதிகாரம் மூன்றாம் அதிகாரம் மூணுல இருந்து எட்டு வசனம் வரலையும்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு நிக்கொதேமு, ஒரு மனுஷன் முதிர்வயதாயிருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்துக்கு கூடுமோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். வார்த்தையின் தேவன் சொல்லுங்க பார்க்கலாம். இயேசுன்னா அவர் அங்க இருப்பார். வார்த்தையில தான் அவர் ரூபமா இருக்கிறார். வார்த்தைக்குள்ள வல்லமையா இருக்குது. நாங்க நிறைய வியாதியை பிரச்சனையை சொல்லும் போது இயேசுவை பேரை சொல்றோம். ஒரு அம்மா எனக்கு போன வாரம் ஃபோன் பண்ணிச்சு. ஒரு பெண்ணு, கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது. குழந்தையில புருஷன் சண்டை, ஏதோ சண்டை நடந்தது, முடிஞ்சிருச்சு. ஆனால் திடீர்னு காலையில் எழுந்து பார்த்தா தலைக்குள்ளே எலி ஓடுற மாதிரி தான். எலி ஓடி மண்டெல்லாம் குழப்பு தான். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. டாக்டருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணலாமான்னு எனக்கு புரியல. உடனே என் புருஷனை கூப்பிட்டு வாயா கொண்டு போய் நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு தெரியல. அது கையை அது தலைக்கு போதான், பிடிச்சி முடி இழுக்க பார்க்குதான், அது கையை கண்ணை பிடுங்க பார்க்குதான், என்னமோ சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது, எனக்கு புரியல சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுச்சு. நான் சொன்னேன்,
இயேசு அந்த அம்மா அந்த பொண்ணு சர்ச்சுக்கு போகிற பொண்ணு தான். நான் சொன்னேன், நீ புருஷனையும் கூப்பிட வேணா, டாக்டரையும் போனான், இப்போ நான் ஜெபம் பண்ண போகிறேன், ஆண்டவர் உனக்கு விடுதலை தர போகிறேன் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். ஜெபம் பண்ண ஆரம்பித்தா அது என்ன பண்ணுச்சு, அதுக்குள்ளே த தலை கையை வச்சு ஒரு கொத்து முடி கீழே போட்டு பிடிக்கிடுச்சு. ஃபோன் பண்ண பண்ண ஃபோனில் ஒரே சத்தம். என்ன சொல்கிறோம்? இயேசுவின் நாமத்தினால, இயேசு நாமத்தினால சொல்லுங்க, இந்த பிரச்சனையை இந்த பிசாசை சபிக்கிறேன், வெளியே வான்னு நான் சொன்னேன். உடனே அந்த பிசாசு பேசுது, என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டியா, நான் இந்த பொ பொண்ணுகிட்ட என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டேன், உன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு கத்திட்டு நான் போய் தொலைகிறேன் அப்படின்னு விட்டு போயிடுச்சு. விட்டு போனோடனே பாருங்க, நார்மலுக்கு வந்துடுச்சு. இதெல்லாம் கண்ணை பிடுங்குற பிரச்சனை இல்லை, தலையில் எலி ஓடுற பிரச்சனை இல்லை, மண்டெல்லாம் வலிக்கிற பிரச்சனை இல்லை, தலைவலி பிரச்சனை இல்லை, எல்லாம் நீக்கிட்டு அந்த பொண்ணு சுகமாக போய் வந்துடுச்சு. ஒரு மாத்திரை இல்லை, மருந்து இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு ஜெபம். ஏன் எப்படி நடக்குதுன்னா, நான் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறேன், ஆண்டவருக்குள்ளே இருக்கிறேன், ஆண்டவருடைய பேரை உபயோகப்படுத்துகிறேன், ஆண்டவருடைய வல்லமையை உபயோகப்படுத்துகிறேன். ஒரு மனுஷன் கிறிஸ்துக்குள்ளே இருக்குதுன்னா அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறது, அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொள்வது, அவருடைய வார்த்தையின்படி நடப்பது, அந்த நடப்பது தான் அவருக்குள்ளே இருப்பது. இந்த இடத்துல பார்க்கிறோம், இவங்க என்ன சொல்றாங்க, ஒருத்தன் வந்து கேட்குறான், நிக்கொதேமுன்னு ஒரு பெரிய ஆளு, பெரிய பண்டிதர், இயேசுகிட்ட வந்து கேட்குறான், இயேசுவே நீங்க வந்து பெரிய பெரிய அற்புதம்லாம் செய்றீங்க, பயங்கரமான விஷயம்லாம் செய்றீங்க, நீங்க எங்க போனீங்களோ அங்கெல்லாம் பெரிய சுகத்தை நீங்க வந்து தரீங்க, அநேகருடைய கண்ணீரை எடுத்து போடுறீங்க, உங்கள்கிட்ட வர்றவங்க ஒரு நாள் வெறுமையா போனதே கிடையாது, சந்தோஷமா குதிச்சு ஆடி பாடி போறாங்க, அப்படியே கவலையோடு கூட உங்கள்கிட்ட வராங்க. நீங்க வந்து அவங்க மேல கையை வைக்கிறீங்க, இல்லை வார்த்தையை சொல்றீங்க, அவங்க சந்தோஷமா அப்படியே ஆடி பாடி போகிறாங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் உங்களுக்குள்ள கடவுள் இருக்காரு, உங்களுக்கு கடவுளோட சம்மதம் இருக்குது, அதனால தான் நடக்குது அப்படின்னு இயேசுகிட்ட சொல்கிறாங்க. இயேசு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, இல்லைப்பா, அவரை விசுவாசிக்கிற, இயேசுவை விசுவாசிக்கிற, தேவனை விசுவாசிக்கிற எவனும் என்ன செய்வான்? தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பான். தேவனுடைய ராஜ்யம்னா ராஜ்யம்னா வல்லமை, அதிகாரம். அப்படி அதிகாரம் உடையவனாய் வல்லமையுடையவனாய் மாறுவான். அதுதான் புதுசா பிறக்கிறது அப்படின்னு சொல்றாரு. புது சிருஷ்டினா ஒரு குழந்தை புதுசா பிறக்குதுன்னா என்ன செய்வோம்? குழந்தை புதுசா பிறந்திருக்குது பாருங்க. அந்த குழந்தை புதுசா ஒண்ணுமே தெரியல, ரொம்ப சந்தோஷமா பிறக்குது. அது அழுகுது, அதுக்கு அழுகுறது அதுக்கே தெரியல, அதை கொஞ்சம் கொஞ்சமா கற்றுக் கொடுக்குது. புதுசா ஒரு குழந்தை பிறந்தா எல்லாருக்கும் என்ன ஆகுது? ஒரே சந்தோஷம் இல்லையா? குழந்தை பிறந்தது ஆனா பொண்ணான்னு கேட்டுட்டு நீங்க சந்தோஷப்படுறீங்க. இது வந்து இதுதான் அவன் கேட்குறான், நான் எப்படி மறுபடியும் பிறக்கிறது, நான் எப்படியும். அவர் என்ன சொல்றாரு, நீ மறுபடியும் பிறந்தா, நல்லா கவனிக்கிறீங்களா, குழப்பம் இல்லையே, மறுபடியும் நீ பிறந்தா, இயேசு சொல்றாரு, நீ மறுபடியும் பிறந்தா நீ வந்து இந்த மாதிரி அதிசயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொன்னாரு? நீ மறுபடியும் பிறந்தா. இவன் கேட்கிறான், நானே ஏற்கனவே பிறந்துட்டேனே, திருப்பி எப்படி போறது, திருப்பி நான் தாயின் வயிற்றுல போயிட்டு கருவாயி எப்படி வர முடியும் அப்படின்னு கேட்கிறான். உடனே அவர் சொல்றாரு, அது இல்லப்பா, இது மாம்சம் தரமான காரியம், ஆவிக்குள்ள நீ மறுபடியும் பிறக்கணும் அப்படின்றார். அந்த காலத்துல பிறக்கிறதுனா என்னன்னா, பிறக்கிறது அப்படின்னு சொன்னா நம்முடைய சொந்த எண்ணத்தை விட்டுட்டு அவர் சொல்ற எண்ணங்களை எடுத்துக்கொள்வது தான் பிறப்பது. இப்போ ஒரு சிஷ்யன் வந்து ஒண்ணுமே தெரியாத ஒரு சிஷ்யன் ஒரு குருக்கிட்ட போய் சேர்றான்னு வச்சுக்க, அந்த குரு சொல்லித்தர வாழ்க்கைன்னா இதான்டா, நீ இப்படி தாண்டா சந்திக்கணும், இப்படி தாண்டா பிரச்சனையை போராடணும் அப்படின்னு அவனுக்கு சொல்லி தரும்போது அவர் சொல்ற போதனைகளை அப்படியே எடுத்துக்கிறது தான் பிறப்பது. அது யூதர்கள் அப்படியே அப்படிதான் அதை வச்சிருந்தாங்க. அப்போ உன் பிரச்சனைக்கு, உன் போராட்டத்துக்கு, உன் பா ஒரு பாவம் இருக்குன்னு வச்சுங்க, அந்த பாவத்தை தீர்க்கிறதுக்கு
எந்த வழியும் கிடையாது. பாவத்தை தீர்க்கணும்னு ஏதாவது உங்க இந்து மதம் சொல்லுதா? பாவத்தை தண்டனை அனுபவிச்சா தீரணும். இந்த ஒரு பிறவி இல்லை, எத்தனை பிறவி? ஏழு பிறவி. பல பிறவியா ஏழு பிறவியா? ஏழு பிறவி அனுபவிக்கணும். சில பேர் சொல்கிறாங்க, என்ன எந்த பிறவியில் என்ன பாவம் செஞ்சேன்னா தெரில, இங்கே வந்து படாத பாடு பட்டுட்டு இருக்கேன்றாங்க. பாருங்க, இது என்ன இப்போ ஒரு கோர்ட்டு கூட தண்டனை கொடுத்தா என்ன சொல்கிறாங்க? நீ வந்து பிட் பாக்கெட் அடிச்சிட்ட, இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்ட, உனக்கு அபராதம் ஐயாயிரம் ரூபாவும் தண்டனையும் கொடுத்து ஜெயிலுக்குள்ளே தள்ளுறேன்னு தள்ளுறாங்க. ஆனால் இப்போ கடவுள் உன்னை தண்டிச்சானா ஏதாவது சொல்லணும் இல்லையா? டேப்பா, போன பிறவியில் நீ ஒரு நாயை அடித்து கொண்டுட்ட, போன பிறவியில் ரெண்டு பேரை வெட்டி கொண்டுட்ட, அதனால தானே தண்டனை சொன்னாவது உங்களுக்கு புரியுமா இல்லையா? ஒன்றுமே சொல்லாமல் தண்டனை அனுபவிச்சா இவங்க சரி செய் என்ன பாவனே நமக்கு தெரியாது, என்ன செஞ்சனே தெரியாது, அதுக்கு ஒரு தண்டனை இந்த உலகத்தில் அனுபவிக்கிறதுக்கு ஏதாவது நியாயம் இருக்குதா? இல்லை. இப்படி தான் எல்லா மதங்களும் சொல்லுது. எல்லா மதங்களும் நீ பாவம் செஞ்ச தண்டனை அனுபவிச்சணும், கர்மா அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லார் மனசும் சரி இது தலைவிதி, இது இப்படி தான் வாழ்க்கை வாழணும் போல அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் இயேசு என்ன சொல்றாரு, இந்த இடத்துல மாத்துற, டேய் நீ மறுபடியும் பிறக்கணுன்றார். அல்லேலூயா. மறுபடியும் பிறக்கணும்னா புது சிந்தனை உடையவனாய் மாறணும், புதிய எண்ணங்கள் உடையவனாய் மாறணும். எப்படி மாறணும்? ஆவிக்குள்ள மாறணும். என்ன ஆவி? கடவுளே ஆவியானவர். ஆவியானவர் ரூபத்தில் இல்லை. அந்த ஆவியானவர் உங்ககிட்ட கனெக்ட் ஆகும்போது, உங்ககிட்ட பேசும்போது, உன்னை தொடும்போது நீ புதுசா பிறப்ப. அல்லேலூயா. புரியுதா? எத்தனை பேர் புரியுதா? அல்லேலூயா. எப்படி பிறப்ப? ஆவியில பிறப்ப. மாம்சத்தின்படி இல்லை. மாம்சம் மூஞ்சி கிஞ்சிலாம் மாறி வேற ஆளா மாற மாட்டேன். உள்ள வேற மனுஷனா மாறுவேன். பட்டுன்னு மாறுவேன். பிரச்சனை ஒண்ணும் கிடையாதுடா, இதை மாத்தி தீருவேன். இயேசு இதை சொல்லியிருக்காரு, எனக்கு இது கிடைக்கும். இயேசு எனக்கு இதை செஞ்சிருக்காரு, எனக்கு கிடைக்கும் அப்படின்னு திட்டமா பேசி மனம் மாறுது பாருங்க. அப்ப என்ன செய்றீங்க? புதுசா நீங்க மாறுறீங்க. அல்லேலூயா. நீங்க பேரெல்லாம் மாத்த வேணாம். நீங்க என்ன பண்ண போறீங்க? புதுசா பிறக்க போறீங்க. இப்போ வந்து இப்போ என்னடா இது வாழ்க்கை எப்படி இருக்குது, ஃபெயிலியராக இருக்குது, தோல்வியாக இருக்குது, குடும்ப பிரச்சனை இருக்குது, போராட்டமாக இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் பழைய மனுஷன், பழைய ஆளாக தான் இருக்கு வந்திருக்கிறீங்க. ராஜேஸ்வரி பழைய ராஜேஸ்வரி தான் வந்திருக்கிறீங்க. இப்போ வசனம் என்ன சொல்லுது? கிறிஸ்துக்குள்ள நீங்கள் மறுபடியும் பிறக்க போறீங்க. இப்போ ராஜேஸ்வரி திருப்பி ஆவிக்குரிய விதத்தில் திருப்பி பிறக்கிறீங்க. அந்த திருப்பி பிறக்கிறது இயேசு என்ன சொல்றாரு? நீ திருப்பி பிறந்தா இல்லை இயேசு நான் இயேசுவை ஏற்றுக்கிறேன், கிறிஸ்துக்குள்ள வர்றது, இயேசுக்குள்ள வர்றது, இயேசுவை நான் ஏத்துக்கிறேன், இயேசு எனக்குள்ள வந்திருக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது உங்க புது ராஜேஸ்வரியா மாத்துறாரு, புது வெண்ணிலாவா மாத்துறாரு, புது காரியங்கள்லாம் உங்களை மாத்துறாரு. அப்ப மாத்தின உடனே அது இதோ மாத்திட்டாங்க, அதோட முடியல, இந்த வசனம் ஜாஸ்தியா போகுது, பழசெல்லாம் ஒழிஞ்சு போச்சாம். சொல்லுங்க பார்க்கலாம். உன் வெக்கம், உன்னுடைய அவமானம், உன் கடன் தொல்லை, உன் வியாதி, உன் போராட்டம், உன்னுடைய எல்லாம் வந்து ஒழிஞ்சு போயிடும். எல்லாம் புதுசாக மாற்றி தரேன்றார். இப்போ கண்ணு கோளாறுன்னு வச்சுங்க, இல்லை இது சும்மா ஏதோ மேஜிக் சொல்கிறதுக்கு ஏதாவது சொல்லி உங்களை எப்படியாவது கிறிஸ்துக்குள்ளே தள்ளி உங்களை ஞானசானம் கொடுத்தா அந்த மாதிரி எண்ணெல்லாம் கிடையாது. இது உண்மை. இது நம்ம நம்ம சரியாக பிறந்தாக்க சரியான அனுபவத்தை அனுபவிச்சா தீருவீங்கன்னு வேதவசனம் சொல்லுது. அப்போ இது ராஜேஸ்வரின்றவங்க புதுசாக என்னன்றீங்க, இயேசு இந்த இன்னைக்கு செய்தியை கேட்குறீங்க, நான் புதுசாக மாறணும். உங்களுக்கு புதுசாக மாறணும்னு ஆசை இருக்கா? புது ராஜேஸ்வரியாக மாறணும்னு. இனி பழைய வாழ்க்கை வேணாயா, கர்மம் எல்லாத்தையும் தொலைச்சிருவோம், இன்னைக்கு முடிவு கட்டிடுவோம், இன்னைக்கு புது வாழ்க்கையை நான் எடுத்து வைக்கணும், புது அடி எடுத்து வைக்கணும், புது வாழ்க்கை ஆரம்பிக்கணும், புது சந்தோஷத்தை அனுபவிக்கணும், புது நன்மை அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுக்கிறீங்க பாருங்க. அது எதுக்குள்ள எடுக்கிறீங்க? கிறிஸ்துவின் போதனைக்குள்ள, கிறிஸ்துவின் நாமத்தினால நான் புதுசா மாறுறேன், புது குழந்தையா மாறுறேன்னு முடிவு எடுக்கிறீங்க பாருங்க. அப்ப என்ன செய்யுது? பழசெல்லாம் உடஞ்சு போகுது. பழைய வாழ்க்கை சாபத்து. ஏன் பழசுலாம் என்னென்ன இருக்குது? சும்மா ஒன்று ரெண்டு பார்ப்போம். சாபம்.
சாபம்னா என்ன? நிறைய பேர் சொல்லுவாங்க, நாய் அடிபட்டா ஐயோ பாவம் அப்படின்றாங்க, அதுதான் பாவம். அப்புறம் சாபம்னா என்ன புரியல. ஏதோ ஒரு தவ தவறான ஒரு விஷயம் நம்மளை மாட்டிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை குழப்பிட்டு இருக்குது அப்படின்னு. சாபத்தை போக்குறதுக்கு இந்த வழிகள் ஏதாவது வழி உண்டானா ஒன்றுமே இல்லை. எந்த உலகத்துலையும் எதுலையுமே வழி கிடையாது. சாபத்தை எடுத்து போகிறதுக்கு வழியான வழியே கிடையாது. சாபம்னா என்ன? ஒரு தப்பு செஞ்சுட்டான்னா, இப்போ கவர்மெண்ட் ஒரு தப்பு செய்கிறான்னு வச்சுங்க, ஒரு ஆளை ஒரு ஆள் வெட்டிட்டான், வெட்டிட்டா கவர்மெண்ட் என்ன செய்யுது, அந்த கொண்டு போயிட்டு இப்போ கோர்ட்டில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. சாபம்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் சொல்கிறேன் பைபிள் பிரகாரம். அந்த கோர்ட் என்ன பண்ணுது, இவன் வெட்டிட்டதுனால இவனுக்கு ஆறு வருஷம் கடுங்காவல் தண்டனை அப்படின்னு சொல்லிடுது. அப்படின்னு சொன்னதுனால அந்த தண்டனை அந்த தண்டனை கொடுத்து ஆறு வருஷம் உள்ள தள்ளுறாங்க. அதே மாதிரி தான் இந்த பரலோக கவர்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த பரலோக கவர்மெண்ட்டில் யார் நம்ம ஒருத்தர் விரோதம் ஒருவர் போலீஸில் கண்ண தூவிடலாம், இல்லை உலகத்தின் இதில் லஞ்சம் கொடுத்து வெளியே வந்துடலாம். ஆனால் பரலோக கவர்மெண்ட்டில் ஏமாத்திலாம் வெளியே வர முடியாது. அப்போ அந்த செஞ்ச பாவத்தெல்லாம் பரலோக கவர்மெண்ட்டும் தண்டனை கொடுக்குது. அந்த தண்டனை இவனை கடன் பிரச்சனையில வெளியே வரக்கூடாது, இவனுக்கு வியாதியிலேருந்து வெளியே வரக்கூடாது, இவன் கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் சாபம் வரணும் அப்படின்னு ஐம்பத்தஞ்சு வகையான சாபங்கள் வேதாகமத்தில் இருக்குது. அந்த சாபத்தை தண்டனையாக கொடுத்துருது. கொடுத்த உடனே உங்கள் வாழ்க்கை என்னதான் முயற்சி பண்ணாலும் உங்கள் திறமை, அறிவு, உங்களுடைய ஞானம், மற்றவங்களுடைய ஆலோசனை எதுவும் வாய்க்க மாட்டேது. நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, மறுபடியும் பழசில் போய் குழியில் விழுந்துருது. அதுதான் சாபம். பரலோகம் கொடுக்குற தண்டனைக்கு பேர் தான் சாபம். சொல்லுங்க பார்க்கலாம். பரலோகம் கொடுக்கிற தண்டனைக்கு பெயர் சாபம். இப்போ கிறிஸ்துக்குள்ள ஒருத்தன் வரான். கிறிஸ்துக்குள்ள வரான்னா என்ன அர்த்தம்? இயேசு ஏற்றுக்கொள்றான், ரத்தத்தினால மீட்கப்படுறான். இயேசு சொல்லிட்டா நான் உன் சாபத்தெல்லாம் கல்வாரி சிலுவையில சிந்திட்டப்பான்னு சொல்றான். மறுபடியும் பிறக்கிறதுனா என்ன? ஐயோ இயேசு எனக்காக மரிச்சாரு, என் தண்டனையெல்லாம் ஏற்றுக்கிட்டாரு, அவருடைய ரத்தத்தினால மீட்கப்பட்டிருக்கேன்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு மாறுது பாருங்க. அல்லேலூயா. வேணுமா வேணாமா? ஃப்ரீ. நீ ஒன்றும் ரத்தம் சிந்த வேணாம், மொட்டை அடிச்சுக்க வேணாம், காது குத்திக்க வேணாம், தரையில் பொருள வேணாம், எந்த ச மண்ணு சோறு எதுவும் சாப்பிட வேணாம். நம்பணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். கிறிஸ்துக்குள்ள என்னோட சாபெல்லாம் தொலைஞ்சு போகுது, என் சாபெல்லாம் மாற்றப்படுது, ஒழிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்க. அல்ல நினைக்கிறீங்களா? நினைக்கணும்னு ஆசை இருக்கா? அப்பதான் புதுசா பிறக்கிறன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. அப்ப அப்பதான் நீங்க என்ன செய்றீங்க? புதுசா புதுசா பிறக்கிறீங்கன்னு அப்ப என்ன அர்த்தம்?
உலகத்துக்குள்ள நீங்க
நீங்க புதுசா புதுசா பிறக்கிறீங்க. ஹல்லேலூயா. இப்ப புதுசா பிறக்கிறதுனா என்னன்னா, புது எண்ணங்களுடையவர்களாய் பிறக்கிறீங்க. புதிய எண்ணங்கள் உங்களுக்குள்ளே வர்றதுக்காக பிறக்கிறீங்க. புதிய எண்ணங்கள் உங்களுக்குள்ளே பிறக்குது. அதனால் புதிய எண்ணம் என்ன பிறக்குது? என் சாபம் என்னையோடு தொலைஞ்சிச்சு. இயேசு கல்வாரி சிலுவையில் சாபத்தை தொலைச்சிட்டாரு, பாவத்தை தொலைச்சிட்டாரு, அதுக்கான தண்டனைலாம் நிறைவேற்றிட்டாரு. நான் புதிய மனுஷன், புதிய ஆசீர்வாதத்துக்குள்ள நான் போக போகிறேன். நம்ம ஜெபம் பண்ண போகிறோம்.
புரியுதா?
உங்களுக்கு ஜெபம் பண்ண நான் முடிக்கிறேன். நான் ரொம்ப போட்டு குழப்ப வேணாம். இது பெரிய சத்தியங்கள், ஆனால் எளிமையான விஷயங்கள். இயேசு எளிமையாக நம்பிக்கை விசுவாசிக்கிறது தான், விசுவாசிக்கிறது தான். நம்பிக்கைக்கும் விசுவாசத்துக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. நம்பிக்கைன்னா சில பேர் சொல்லுவாங்க, என் கையை நான் நம்புவேன்னா அது விசு அது நம்பிக்கை, விசுவாசம் இல்லை. இதை நான் நம்புவேன், அதை நான் நம்புவேன்னா பழசு மேலே நம்பிக்கை வந்து நம்பிக்கை. விசுவாசம் என்னன்னா இயேசு மேலே வைக்கிறது தான் விசுவாசம். இயேசு எனக்கு உதவி செய்வான்னு வைக்கிறது தான் விசுவாசம். இவங்க உதவி செய்வான்னு வந்து நம்பிக்கை. இயேசு எனக்கு உதவி செய்வான்னு சொல்றது தான் விசுவாசம். இப்போ நீங்கள் ஆண்டவர் உங்கள் உங்கள் அவர் மேலே நம்பிக்கை வச்சிங்கன்னா எல்லார் மேலேயும் நம்பிக்கை வைப்பீங்க. விசுவாசம் வச்சிங்கன்னா இவர் தான் எனக்கு செய்வான்னு வைக்கிறது தான் விசுவாசம். இயேசு விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். அப்போ இயேசு விசுவாசிச்சிங்கன்னா அப்போ என்ன பண்ணுறீங்க? புதுசாக குழந்தை மாதிரி பிறக்கிறீங்க, புதுசாக பிறக்கிறீங்க, புதிய எண்ணங்களோட பிறக்கிறீங்க, புதிய கிருபைகளோட பிறக்கிறீங்க, புதிய ஸ்ட்ரென்த் ஆண்ட புதிய பலத்தோடு பிறக்கிறீங்க, புதிய மனுஷியா மறுபடியும் உருவெடுக்க போறீங்க. ஹல்லேலூயா. ஒரு புதுசாக நீங்கள் பிறந்து புதுசாக இன்னிலேருந்து மாற போறீங்க. புதிய வல்லமையோட, புதிய அதிகாரத்தோட, புதிய பலத்தோட, புதிய கிருபையோடு கூட நீங்கள் எல்லாத்தையும் சந்திக்க போறீங்க. அது எப்போ கிடைக்கும்? இயேசு கிறிஸ்து மேலே நம்பிக்கை வைக்கும் போது கிடைக்கும். நேற்றைய பிரச்சனை நேற்றோட முடிஞ்சிச்சு. இன்னைக்கு புது ஆள். அந்த நேற்று தோற்று போன ஆள் கிடையாது, இன்னைக்கு புதுசாக வந்திருக்கிற ஆள். இந்த பிரச்சனையை புதுசாக சந்திக்க போகிறேன், இதை நான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மாறுறீங்க பாருங்கள். அதுதான் முக்கியமான விஷயம். ஒரே ஒரு இதை சொல்லிடு. எனக்கு ஒரு நண்பன் இருந்தான். அவன்கிட்ட நான் சொன்னேன், நான் டென்த்து படிக்கும்போது டென்த்து டென்த்து படிக்கும்போது அவன் ஸ்கூலை விட்டு போயிட்டான். நான் இயேசு நிறைய பைபிள்லாம் படிக்கிறதுனால ஒரு நாள் அவனை பார்த்தேன். பார்த்துட்டு அவன்கிட்ட சொன்னேன், டேய் இயேசு ஏற்றுக்கடா அவனு. சரி. நான் சொன்னேன், எனக்கு படிப்பு வரல, ஏழாவதுல ரெண்டு வருஷம் உட்காந்துட்டேன், எட்டாவது வருஷம் ஃபெயில் ஆகிட்டேன், நான் பத்தாவது மட்டும் எங்கே பாஸ் பண்ண போகிறேன், அதனால் நான் ஸ்கூலுக்கு ஒரு மாதமாக போகலண்ணா. நான் கூப்பிட்டு, இல்லை இயேசு மேலே நம்பிக்கை வை, இயேசு உனக்கு உதவி செய்வார் அப்படின்னா எப்படி உதவி செய்வார்? இன்றைக்கி நம்ம ஜெபம் பண்ணுவோம், புது ஆளாக மாற போகிறார், புது ஆளாக மாறி மறுபடியும் எக்ஸாம் எழுத போகிறார், உன்னை பாஸ் பண்ணுவார். அவனுக்கு பாதி நம்பிக்கை இல்லை, ஆனால் சொல்கிறத வச்சுக்கிட்டு என்ன செஞ்சான், மறுபடியும் அங்கே போய் சேர்ந்தான். மறுபடியும் டெய்லி பைபிள் படித்தான், போய் சேர்ந்தான். பார்த்தாக்க டென்த்தில் அழகாக பாஸ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் ப்ளஸ் டூ கிடச்சிது, ப்ளஸ் டூயும் பாஸ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் காலேஜுக்கு போனான், காலேஜ்லேயும் பாஸ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் மேலே பிஜி படிக்க போனான், பிஜிலையும் பாஸ் பண்ணிட்டான். அன்றைக்கி நாள் ஃபோன் பண்ணி சொன்னான், உனக்கு தெரியுமா நான் டாக்டரேட் வாங்கிட்டேன், பிஹெச்டி வாங்கிட்டேன், டாக்டரேட் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டான். பாருங்கள், புது மனுஷனாக மாறினீங்கன்னா நீங்கள் புதுசாக சாதிக்க முடியும். முடியுமா முடியாதா?
பார்த்துடலாமா வாழ்க்கைய? என்னதான் தோல்வியை பார்த்துடலாம், என்னதான் பிரச்சனைன்னு பார்த்துடலாம். ஏன்னா நீங்க இயேசுக்குள்ள வந்துட்டீங்க. அப்ப இயேசுக்குள்ள வந்துட்டா இயேசு உங்க பிரச்சனையை சந்திப்பாரு. இயேசு உங்க பிரச்சனைக்கு போராட்டத்துக்கு முடிவு உண்டு வாக்காரு. ஆண்டவர் உங்களை என்ன செய்வாரு? உயர்த்துவார். நம்ம எல்லாம் எழுந்திருப்போம்.
மல்லிமதி வீடு கட்டுவோம். நல்ல தேவன் நன்மை செய்தார். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி நான் பாடுவேன். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி நான் பாடுவேன். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.